நாங்கள் கடந்த 25 வருஷமா சாண எரிவாயுலேருந்து தான் கேஸ் எடுத்து சமையலுக்கெல்லாம் பயன்படுத்திட்டு வர்றோம். இப்போ நாங்கள் 25 வருஷம் ஆன உடனே எங்கள் பழைய டைப் அந்த ட்ரம் டைப் எல்லாம் துரு பிடிச்சி அது இனிமேல் உபயோகம் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ புதுசாக போடும்போது ஏகப்பட்ட விலையாகும், கிட்டத்தட்ட 50-60,000 ரூபாய்க்கு மேலே ஆகும். காசு ரொம்ப அதிகமாகுது, என்ன செய்யலாம்னு யோசிச்சேன். அப்போதான் அந்த அர்ஜுன் எனர்ஜி கார்பரேஷன் கம்பெனியிலிருந்து இந்த புதுவித பயோகேஸ் பிளான்ட் போடுறதா கேள்விப்பட்டு அவங்கள கேட்டேன். அவங்க இதை போடலாம், நல்லா கேஸ் வரும்னு சொன்னாங்க. சரி, நானும் வாங்கிட்டு வந்து 4 அடி அகலம், 4 அடி நீளம், 4 அடி ஆழத்துக்கு குழியை பறிச்சு இதை வந்து அந்த குழிக்குள்ள போட்டு எங்க 2 மாட்டு சாணத்தை எடுத்து இதை ஒரு வாரம் 10 நாள் அந்த குழி அளவுக்கு நிரம்புற அளவுக்கு கரைச்சி விட்டேன். வந்து கேஸ் வந்து ஃபுல் ஆயிடுச்சு. அப்புறம் அதுல இருந்து கேஸ் எடுத்து நாங்க சமையலுக்கு எப்பவும் போல சாணம் வாரி எப்படி நாங்க அடுப்புக்கு யூஸ் பண்றோமோ அதே மாதிரி யூஸ் பண்ணோம். எங்க 5 பேர் உள்ள ஒரு குடும்பத்துக்கு எந்த தங்கு தடையும் இல்லாம அந்த கேஸ் வந்து எங்களுக்கு பயன்படுது. பழைய டைப்ல வந்து சாண எரிவாயு கலன் அமைச்சா கிட்டத்தட்ட 50,000 இருந்து 60,000 ரூபாய்க்கு ஆயிரும். ஆனா இது வந்து நம்ம போடுறதுக்கு வந்து ஒரு 5000 ரூபாய் இருந்தாவே போதும். அதுலயே இது வந்து நம்ம போட்டலாம். அதுல எவ்வளவு கேஸ் கிடைக்குதோ அதே கேஸ் இதுலயும் கிடைக்கும். நம்ம 2 பர்பஸ் இதுல சால்வ் ஆகுது. ஒன்னு கேஸ், இன்னொன்னு வந்து இயற்கை உரம். இதுல இருந்து வரக்கூடிய இயற்கை உரம், அதாவது 25 கிலோ சாணத்தை வந்து டெய்லி வந்து இதுல வந்து நம்ம கரைச்சி விடுறோம். அப்புறம் 20 லிட்டர் தண்ணி கரைச்சி விடுறோம். கிட்டத்தட்ட ஒரு 45 இருந்து 50 கிலோ இயற்கை உரம் நமக்கு டெய்லி கிடைக்குது. 50 கிலோ இயற்கை உரம்னா நம்ம ரசாயன உரம் மாதிரி இல்லாது, இது வந்து இயற்கையா கிடைக்கக்கூடிய ஒரு உரம் வந்து ரசாயன உரத்தை விட இது ரொம்ப நல்லது, இயற்கையானது, செடிகளுக்கும் நம்ம மண்ணுக்கும் வளத்தை கொடுக்கக்கூடியது. இதனால வந்து ஒரு 40% அதிக மகசூல் கிடைக்கும். இது இயற்கையானதும் கூட. அதே மாதிரி இன்னொன்னு, இதுல வந்து எந்த வித ஒரு ஸ்மெல்லு வராது, வாசம் வராது. சாணம் போடுறோமே வாசம் வரும்னு பயப்பட தேவையில்லை, அந்த வாசமே இதுல எதுவும் வராது. அங்க உள்ள சாணம் கரைச்சி விட்டோம். அந்த சாணம் வந்து உள்ள கேஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகி நம்ம யூஸ் பண்ண போடு மறுபடியும் நம்ம சாணத்தை கரைச்சி விடும் போது என்ன ஆகுனா அந்த பழைய சாணம் அதெல்லாம் வந்து இதுல இந்த டியூப் வழியா வெளியே வந்து இங்க வந்து உரக்கிடங்குக்கு இங்க வரும். இந்த சாணம் பாத்தீங்களா, இதை வந்து இதான் இந்த வெளியே வர இந்த சாணம், இந்த சாணம் இதுல வந்து வெளியே வந்துடும். இது வந்து இதுல ஸ்மெல்லு வரும், வாசம் வரும் அப்படிங்கிற பயம்லாம் கிடையாது. பாத்தீங்களா, இதெல்லாம் ஒரு ஸ்மெல்லுமே கிடையாது, எந்த வித துர்நாற்றமும் எதுவுமே இருக்காது. இது எந்த வித கெடுதலும் கிடையாது. இதுல வந்து இயற்கை உரம் இதுல தான் ஃபார்ம் ஆகுது.
இதுதான் அர்ஜென் எனர்ஜி கார்பரேஷன்ல இருந்து தயாரிச்ச பயோகேஸ் பிளான்ட்ல இருந்து எடுத்த கேஸ். இதெல்லாம் இந்த அடுப்புல எரியுது. எனக்கு 3 மாசம் ஆகுது வாங்கி, 3 மாசமா இது நல்ல முறையில எரிஞ்சிட்டு இருக்கு. எங்க 5 பேர் கொண்ட எங்க குடும்பத்துக்கு இது எல்லா வகையிலும் எங்களுக்கு வந்து சரியா இருக்கு. இதை வாங்குறது வந்து எல்பிஜி கேஸே எங்களுக்கு தேவைப்படுறதில்லை, இதுவே எங்களுக்கு தேவையா இருக்கு. இதுல இருந்து எந்த ஸ்மெல்லும் வர்றதில்லை. இது வந்து பாதுகாப்பானது.